இந்த ரமலான் மாதத்திலேயே எல்லோருமே அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த லைலத்துல் கத்ர். எனவே அந்த லைலத்துல் கத்ரும் கடைசி பத்தும் என்ற தலைப்பின் கீழே நான்காவது ஜுமராவை சேர்ந்த நமது கல்லூரி மாணவர் முஃபீஸ் அல் அத்தாயி அவர்களை அழைக்கிறேன்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. أما بعد، فقد قال الله جل شانه تعالى في القرآن الكريم: إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: تحروا ليلة القدر في الوتر من العشر الأواخر من رمضان أو كما قال عليه الصلاة والسلام. உடல் கொடுத்து உயிர் கொடுத்து அருள் கொடுத்து பொருள் கொடுத்து அழியா மறை கொடுத்து மனுவிற்காக அனைத்தையும் கொடுத்து தன்னை துதிக்க மனுவை கொடுத்த வல்லோன் அல்லாஹ்வை போற்றியவனாக என் உரையை துவங்குகிறேன். வஞ்சிமர கிளைகளை தென்றல் காற்று கொஞ்சி விளையாடும் காலமெல்லாம் நம் நபியின் சாந்தி நின்று நிலவட்டுமாக என்று துஆ செய்கிறேன். ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ரஜபனுடைய மாதத்தை கடந்து இந்த ஷாபானினுடைய இறுதியே நம்மவர்களை ஆக்கியுள்ளான். இன்னும் சில நாட்களில் ரமலானினுடைய மகிமை பொருந்திய மாதத்தை நாம் அடைய உள்ளோம். மிகவும் கண்ணியம் பொருந்திய ஒரு மாதம். நம் முன்பு பேசி சென்ற சகோதரர்கள் எல்லாம் ரமலானினுடைய சிறப்புகளை, நோன்பு, தராவி போன்ற பல்வேறு விஷயங்களை கூறினார்கள். மிகவும் கண்ணியம் பொருந்திய ஒரு மாதம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த மாதத்தை, இந்த ரமலானினுடைய மாதம் முழுவதுமாக ஒருவர் நோன்பு நோற்று அல்லாஹு தஆலாவை நின்று வணங்கி கழிக்கின்றான் என்றான், அவனுடைய அந்த ரமலான் மாதம் முழுக்க அவன் இவ்வாறு அல்லாஹ்வை வணங்கி கழித்ததற்கு பிறகு இந்த மாதம் முடிகின்ற பொழுது அவனுடைய அனைத்து பாவங்களும், அதற்கு முன்பு அவன் செய்த அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்பட்டுவிடும். அவ்வளவு மகத்துவம் பொருந்திய ஒரு கண்ணியமான ஒரு மாதத்தை நாம் அடைய உள்ளோம். இந்த ரமலானுடைய மாதத்தை நம்முடைய முன்னோர்கள் இமாம் பெருமக்கள் மூன்றாக பிரிப்பார்கள். ரமலானினுடைய முதல் 10, நடு 10, இறுதி 10 என்று மூன்றாக பிரிப்பாங்க.
நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம், ரமலானுடைய முதல் 10, இந்த நாம் எல்லாம் நல்லா சாப்பிட்டு இருக்கின்ற இந்த நாட்கள் முடிந்து ரமலானுடைய மாதம் ஆரம்பமாகும் பொழுது அப்பதான் ரொம்ப நாள் நல்லா சாப்பிட்டு நோன்பு வைக்க ஆரம்பிப்போம். நோன்பு வைக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த முதல் 10 நம்மை விட்டு கடந்து செல்ல மிகவும் கடினமாக இருக்கும். போக போக ரெண்டாவது 10 கொஞ்சம் பழகிறோம், அதோட கொஞ்சம் வேகமா செல்லும். மூன்றாவது 10 நம்மை விட்டு மிகவும் வேகமாக கடந்து சென்றுவிடும். ஆனால் அந்த ரமலானினுடைய அந்த கடைசி 10 முந்தைய 2 பத்துகளை விடவும் மிகவும் மகத்துவம் வாய்ந்த ஒரு 10 நாட்கள். அந்த 10 நாட்களை எவர் சரியாக பயன்படுத்திக் கொள்கிறாரோ அவர் மிகவும் மகத்துவம் வாய்ந்த அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவை அடைந்து விடுவார். அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறான் அல்லவா, லைலத்துல் கத்ர் என்ற இரவு சுமார் 1000 மாதங்களை விட சிறந்தது. ஒரு மனுஷன் 1000 மாசம் நின்று வணங்குறான், அல்லாஹ் தஆலாட்ட துஆ செஞ்சு அல்லாஹ் தஆலாட்ட பாவ மன்னிப்பு கேட்டு வணங்குறான். அந்த 1000 மாதம் அவன் செய்யற அமல்களை விடவும் அந்த ஒரு இரவுல அவன் செய்யற அமல் சிறந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை தொட்டு அறிவிக்கப்படுகின்ற ஒரு ஹதீஸிலே வருகிறது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஹர்ரு லைலத்துல் கத்ரி ஃபில் வித்ரி மினல் அஷ்ரில் அவாஹிரி மின் ரமலான். இந்த ரமலான் மாதத்தினுடைய கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே லைலத்துல் கத்ரினுடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுறாங்க. இந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு எந்த நாளிலே சரியாக வருகிறது என்று ஒரு குழப்பம் இருக்கிறது, ஒரு கருத்து வேறுபாடு இமாம்களுக்கு மத்தியிலே இருக்கிறது. என்றாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கடைசி பத்தினுடைய ஒற்றைப்படை இரவுகளிலே அந்த லைலத்துல் கத்ர் இருக்குது, அதை நீங்க தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனில் சொல்றான், இன்னா அன்ஸல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். இந்த குர்ஆன் என்கின்ற இந்த வேதத்தை அந்த லைலத்துல் கத்ர் என்ற மகத்துவம் வாய்ந்த இந்த இரவிலே நாம் இறக்கினோம். வமா அதுராக மா லைலத்துல் கத்ர், அந்த லைலத்துல் கத்ருங்கிற இரவு என்னன்னு உங்களுக்கு எது சொல்லுச்சு அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். கேட்டுட்டு அல்லாஹ் தஆலா கூறுகிறான், லைலத்துல் கத்ரி கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த லைலத்துல் கத்ர் என்ற இரவு கைரும் மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விடவும் சிறந்தது. சுமார் 83 வருடங்களுக்கு மேல் நின்று ஒருவன் அமல் செய்கிறான். 1000 மாதங்கள், அந்த 1000 மாதங்களை ஒருவன் அமல் செய்கின்றதை விடவும் அந்த ஒரு இரவிலே செய்கின்ற அமல் சிறந்ததாகும். தனஸ்ஸுலுல் மலாயிகத்து வர்ரூஹு ஃபீஹா பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சில மலக்குமார்கள் அல்லாஹ் தஆலாட்ட இருந்து வானத்திலிருந்து இறங்கி வராங்க. பிஇத்னி ரப்பிஹிம் மின் குல்லி அம்ர், அல்லாஹ்வினுடைய உதவியை கொண்டு, அல்லாஹ் தஆலாவுடைய கட்டளையை, அல்லாஹ் தஆலாவினுடைய ஏவலை அந்த மலக்குமார்கள் கொண்டு இந்த பூமிக்கு இறங்கி வராங்க.
சலாமுன், அல்லாஹ் தஆலா கூறுகிறான், சலாமுன், அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு என்பது மிகவும் சங்கை பொருந்திய அந்த சாந்தியான ஒரு இரவு. அந்த இரவு ஃபுல்லா ஒரு மனிதனுக்கு சாந்தி என்பது நிகழும். அவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும், அவன் செய்கின்ற அமல்கள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். அதிலும் குறிப்பாக அந்த இரவிலே அவன் செய்கின்ற அமல்கள் 1000 மாதத்திலே அவன் செய்கின்ற அமல்களை விடவும் சிறந்ததாக அமைந்துவிடும். இவ்வாறு எல்லாம் அல்லாஹ் தஆலா இந்த லைலத்துல் கத்ரை பற்றி கூறுகிறான். அந்த லைலத்துல் கத்ர் எதுவரை என்றால் ஹிய ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், அந்த இரவு தொடங்கினதிலிருந்து மஹ்ரிபுடைய நேரம் ஆரம்பித்ததிலிருந்து ஃபஜ்ரினுடைய நேரம் வருவதற்கு வரை அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு. ஃபஜ்ர் ஆரம்பிச்சிருச்சுன்னா அந்த இரவினுடைய மகத்துவம் முடிந்துவிடும். அந்த ஒரு நாளினுடைய இரவை ஒருவன் அடைந்து விட்டால் 1000 மாதங்களை காட்டிலும் அவன் அதிகம் அமல் செய்தவனை போன்றவனாக ஆகிவிடுவான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபித்தோழர்கள் சிலர் வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சொல்றாங்க, நாங்க வந்துட்டு இந்த ரமலானினுடைய 27வது இரவுல லைலத்துல் கத்ரினுடைய இரவு இருப்பதாக கனவுல கண்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் சிலர் ஒன்றுபட்டு சொல்றாங்க. அதற்கு நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அரா ருஅயாக்கும் கது தவாஅத் ஃபிஸ் சப்இல் அவாஹிர். அந்த 27வது இரவுல உங்களுடைய அனைவர்களுடைய கனவுகளும் ஒன்றுபடுவதை நான் பார்த்தேன். எனவே உங்களிலே அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவை யாரேனும் தேடுபவர்கள் இருக்கிறீர்களா? நீங்கள் அந்த 27வது இரவிலே, 27வது நோம்பின் இரவிலே லைலத்துல் கத்ரினுடைய இரவை தேடிக்கொள்ளுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி இமாம் அவர்களும் முஸ்லிம் இமாம் அவர்களும் தங்களுடைய சஹீஹ் கிதாபிலே பதிவு செய்கிறாங்க. பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இந்த விஷயத்துல இருக்குது. ஒரு முறை அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இந்த ரமலான் மாதத்தினுடைய முதல் 10 முழுவதுமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈர்த்திகாஃப் இருக்கிறார்கள். பள்ளிவாசலிலே ஈர்த்திகாஃப் இருந்து அவர்கள் அந்த முதல் பத்தினுடைய இரவுகளை நின்று வணங்குறாங்க, இபாதத் செய்கிறார்கள், அந்த இரவு முழுக்க கழிக்கிறார்கள். முதல் 10 முடிந்தது, இரண்டாவது 10 வருகிறது. அதே போன்று இரண்டாவது பத்திலேயும் நபி அவர்கள் இஅ்திகாஃப் இருந்து இரவு முழுக்க வணங்குறாங்க. இந்த இரண்டாவது 10 முடிந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நிச்சயமாக இந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு என்பது முதல் பத்திலேயே இல்லை, இரண்டாவது பத்திலேயும் கிடையாது, இந்த மூன்றாவது 10 ரமலான் மாதத்தினுடைய அந்த கடைசி 10ல தான் அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு இருக்குதுன்னு சொல்லிட்டு, எனவே உங்களில் யாராச்சும் இஅ்திகாஃப் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, என்னோட சேர்ந்து இந்த கடைசி 10 நாள் இஅ்திகாஃப் இருங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு என்பது, இந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவு எப்பொழுது என்று எனக்கு காட்டப்பட்டது, கனவிலே எனக்கு காட்டப்பட்டது. ஆனால் அல்லாஹ் தஆலா அதை எனக்கு மறக்கடித்து விட்டான்.
ஆனா என் கனவுல வந்து எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ரினுடைய இரவுல தண்ணீரின் மீது சஜிதா செய்து கொண்டிருந்தார்களாம். அவர்களுடைய கன்னத்துல மண்ணு அப்பி இருக்குது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த அடையாளத்தை பார்த்துட்டு அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸுக்கு பிறகு சொல்றாங்க, ஒரு முறை அந்த கடைசி பத்தினுடைய ஈர்த்திகாஃபிற்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்பொழுது ஒரு நாளினுடைய இரவு மிகவும் கனமான மழை பெய்கிறது. வானமெல்லாம் மோடமிட்டு மிகவும் கனமாக மழை பெய்கிறது. அனைத்து சஹாபாக்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பள்ளிவாசல்ல ஈர்த்திகாஃப் இருக்காங்க. அந்த இரவுல மழை பெய்யுது, எல்லாம் நின்று வணங்குறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது அந்த தரையில இருக்கிற தண்ணீரின் மீது அவர்கள் சஜிதா செய்வதை போன்று இருக்குது. அவர்களுடைய கன்னத்துல, அன்றைய காலத்துல எல்லாம் பள்ளிவாசல்ல பார்த்தோம்னா இந்த மாதிரி தரையெல்லாம் இருக்காது, மண்ணு தரையா தான் இருக்கும். அந்த மண் அவர்கள் சஜிதா செய்யும் பொழுது மழையின் காரணமாக அவர்கள் சஜிதா, அவர்களுக்கு கீழே தண்ணீர் இருக்குது, அவர்களுடைய கன்னத்துல மண் அப்பி இருக்குது. இதை பார்த்துட்டு ரசூலுல்லாஹ் கனவுல பார்த்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், 21வது இரவு தான் அன்று இந்த ரமலான் மாதத்தினுடைய 21வது இரவு தான் லைலத்துல் கத்ர்னு அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைய காலத்துல சஹாபாக்களுக்கு மத்தியில, இமாம் பெருமக்களுக்கு மத்தியிலேயும் தஃசீர் கலையிலே, அதாச்சு குர்ஆனுக்கு விளக்க உரை சொல்பவர்கள் அனைவர்களுக்கும் தலைவர் என்று அழைக்கப்பட்ட இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு என்பது 21வது இரவில் 22, 21, 23, 25, 27, 29, இதுல இந்த 5 ஒற்றைப்படை இரவுகளிலே 27வது இரவுல தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்குதுன்ட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். அவர்கள் சொல்லிட்டு அதற்கான ஆதாரத்தை சொல்றாங்க. இந்த இன்னா அன்சல்னாஹு ஃபீ லைலத்துல் கத்ர் அந்த சூறால லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தை மொத்தம் 3 இடத்துல வருது. அந்த சூறால மொத்தம் 3 இடத்துல லைலத்துல் கத்ர் என்ற வார்த்தை வருகிறது. அதே மாதிரி அந்த லைலத்துல் கத்ர் என்ற அந்த அரபி வார்த்தையில மொத்தம் 9 எழுத்துக்கள் இருக்குது. அந்த ஒரு வார்த்தையில 9 எழுத்துக்கள் இருக்கு. அந்த வார்த்தை 3 இடத்துல வருது. மொத்தம் 9ஐயும் 3ஐயும் பெருக்கினா 9 × 3, 9 பெருக்கல் 3 கூட்டினா 27ன்னு வருது. அதனாலதான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, 27வது இரவுல தான் இந்த லைலத்துல் கத்ருடைய இரவு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு விதமான விளக்கம் தராங்க. அந்த இன்னா அன்சல்னா அந்த சூறாவிலேயே மொத்தம் 30 வார்த்தை இருக்குது. அதுல 27வது வார்த்தையா ஹிய அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. ஹிய அந்த வார்த்தைக்கு அர்த்தம் சொல்றாங்க, அது அப்படிங்கிற அர்த்தம். அந்த அது அல்லாஹ் தஆலா எதை குறிக்கிறான்? இந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவு குறித்து சொல்றான் ஹிய அப்படின்ட்டு. அந்த இரவு குறித்து சொல்ற அந்த வார்த்தை 27வது வார்த்தையாக வரனால 27வது இரவு தான் லைலத்துல் கத்ருடைய இரவுன்னு சொல்லிட்டு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. எனவேதான் பெரும்பாலான உலமாக்களினுடைய இமாம் பெருமக்களுடைய ஒன்றுபட்ட கருத்து 27வது இரவுல அந்த லைலத்துல் கத்ருனுடைய இரவை தேடுறாங்க. எனவே இந்த வருகின்ற காலத்துல இந்த ரமலானுடைய மாதத்தை அடைய இருக்கின்றோம். சரியாக இந்த ரமலானுடைய அமல்களை தெளிவாக செய்து ரமலானுடைய அந்த நோன்புகளை சரிவர நோற்று அல்லாஹ் தஆலாவை அதிகப்படியா நின்று வணங்கி, குறிப்பாக இறுதி 10 நாட்கள் அல்லாஹ்விற்காக இர்திகாஃப் இருந்து அல்லாஹ்வை அந்த லைலத்துல் கத்ருடைய இரவை எதிர்பார்த்தவர்களாக கடைசி 10ல ஒற்றைப்படை இரவுகளிலே வணங்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. அதனுடைய அந்த ரமலான் மாதத்தினுடைய முழு மகத்துவத்தையும் நம் அனைவர்களும் அடையக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் தருவானாக என்று பிரார்த்தித்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். உபஷிருக்கும் பிதஹியத்தில் இஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.